ஹாய் நண்பா, உங்களுக்கு நான் உங்கள் ஆமஸ் தமிழ். நம்ம பல விஷயம் பேசுவோம். அண்ணன் இருக்கிற சினிமா விஷயத்தில் ஏற்றம் முதல் இறக்கம் வரை எல்லாத்தையும் டீப்பாக பார்த்து அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம சேனலில் டேவிட் ஃபின்ச்சர் கிரைம் த்ரில்லரின் நாயகன் அப்படின்னு நம்ம ஒரு சீரீஸ் பண்ணோம். அது 4வது சீரீஸாக இருந்துச்சு. சரி, டேவிட் ஃபின்ச்சர் மட்டும்தான் இந்த கிரைம் த்ரில்லரில் இப்படி இருக்காரு, வேறு யாராச்சும் பார்ப்போம், கொஞ்சம் புதுசாக புதுசாக பார்ப்போம் அப்படின்னா நம்ம சாட் ஜிடிபி அவர்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவர் 8வது வரிசையில் ஒரு படத்தை சொன்னார், இந்த மிஸ்டிக் ரிவர் அப்படின்னு சொன்னார். மிஸ்டிக் ரிவரா? என்னடா அது பேர்லேயே அது ரிவர்ன்னு இருக்குது, ஏதோ ஆற்றுக்குள்ளே தங்க இருக்க மாதிரி, இதுக்குள்ளே ஒரு மந்திரக்கல் இருக்குது, இது எது சூனியக்காரி பாதுகாத்துட்டு இருக்கா அது மாதிரி இருக்குன்னு பார்த்தா நம்ம கிளின்ட் ஈஸ்ட்வுட்டா இவர் யார் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா யூஎஸ்ஏல இவர் கரெக்டாக இடமா சொல்கிறதில்ல ஒரு முக்கியமான டைரக்டர். ஜிகிர்தண்டா 2 பார்த்துருப்பீங்க, அதில் இது கிளின்ட் ஈஸ்ட்வுட் கொடுத்த கேமரா அப்படின்னு நம்ம ராகவரானந்த் சொல்லுவார். கார்த்திக் சுப்ராஜரோட ஃபேன் பாய் மூமெண்ட்டு கிளின்ட் ஈஸ்ட்வுட் தான். அவர் தன்னோட இன்ஸ்பைரிங் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அந்த வரிசையில் இந்த படத்தோட டைரக்டர் கிளின்ட் ஈஸ்ட்வுட். இவரை பற்றி சொல்லணும்னா இவர் ஒரு டைரக்டராகவும் ஒரு ஆக்டராகவும் இருக்கார். $7 மோர் இந்த படத்தை பார்த்துருக்கலாம், மேபி பார்க்காம கூட போயிருந்துருக்கலாம். ஏன்னா இந்த படத்தை பார்க்க நிறுத்து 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 ஏதோ ஒரு படத்தை ஆரம்பிச்சுட்டு ஏதோ ஒரு படத்தை சொல்கிறீங்க அப்படி கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் சில் பண்ணுங்கள். இந்த படத்தை இவரை பற்றி கொஞ்சம் சொல்லணும்ல. $7 மோர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தலைவனுக்கு ஷார்ப்னஸ் இருக்கும் பாருங்க. இப்படி வாயில் ஒரு பீடியை பற்ற வச்சுக்கிட்டு இங்கேருந்து அவ்வளோ தூரம் 2 துப்பாக்கி எடுத்து சவுண்டு ஆட் பண்ணிக்கிறேன், கன்னோட சவுண்டை ஆட் பண்ணிக்கிறேன். திடீர்னு சுடும்போது அந்த கண்ணோட ஷார்ப்னஸ் அப்படி தெரியும். அந்த படம் வந்து அப்படியே ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து அந்த ஆர்ட்டோட ஃப்ளோ. ஏன்னா அந்த படத்தை நான் ஒரு வாரமாக வெயிட் பண்ணி அந்த படத்தை பார்த்தேன். இது யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது. $7, $5 மோர்ஸு கரெக்டாக தெரில, $5 மோர். அதை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இது தப்பாக கூட நான் சொல்லியிருக்கலாம். ஓகே, இந்த வரிசையில் இந்த மிஸ்டிக் ரிவர் எப்படி இருக்குது? இந்த மிஸ்டிக் ரிவர் இது 2002 வந்த, சாரி கைஸ் ஹோலரீட், 2003 வந்த இந்த படம். இந்த 2003 வந்த இந்த படம் ஒரு வேறு மாதிரி ஒரு தாக்கத்தை கொண்டு வந்துச்சு. உங்களுக்கு க்ரைம் வேணுமா, ஆக்ஷன் வேணுமா, ஆக்ஷன் இருக்குது, டான்ஸ் வேணுமா, டான்ஸ் இருக்குது, பாட்டு வேணுமா, பாட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு ஒரு க்ரைம் த்ரில்லர்ஸ் வேணுமா, கண்டிப்பான ஒரு க்ரைம் த்ரில்லர்ஸ் இருக்கும். ஒரு ஃபேமிலி ட்ராமா வேணுமா, கண்டிப்பான ஒரு ஃபேமிலி ட்ராமா இருக்குது. ஒரு சேசிங் வேணுமா, கண்டிப்பான ஒரு சேசிங் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த கதையில் இருக்குது. வாங்க பலவன்னு பேசாமல் நம்ம கதைக்குள்ள வந்து பேசலாம். கைஸ், அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர், அந்த படத்தை முழுசாக பார்த்தாலும் அது எல்லாத்தையும் நம்ம ஒப்பிக்கிறது கிடையாது. நம்மளோட வேலை ஒரு படத்தை நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான். ஏன்னா என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா இது நெட்டில் அவைலபிள், அமேசான் ப்ரைம், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் அவைலபிளாக இருக்குது. அந்த படம் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது, இதை இப்படி பண்ணியிருக்கலாம் மட்டுமே சொல்கிறோமே தவிர என் வீடியோ மட்டும் பார்த்துட்டு போங்க அப்படிங்கிறது யாரும் சொல்கிறது கிடையாது. எல்லா ரிவ்யூ இருக்கும். ஒரு முக்கியமான வேலை, அந்த படத்தை போய் பாருங்கள், அது மட்டும் தான். ஓகே, வீடியோ கொண்டு போகலாம். மிஸ்டிக் ரிவர் படத்தோட என்ட்ரன்ஸ் சீன்ஸில் நம்ம எடுத்துக்கிட்டால் 3 பசங்க ரோட்டில் சும்மா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கே இங்கே நமக்கு கிரிக்கெட்னா அங்கே பேஸ்கெட் பால். எப்படின்னா ஒரு உருட்டுக்கட்டை மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு பாலை ஒரு சரௌண்டிங்கில் அடிப்பாங்க. அது வந்து ஃபாரின் கண்ட்ரியில் அமெரிக்காலலாம் ஃபேமஸ். இது மாதிரி இந்த 3 பசங்க விளாண்டுக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் அதில் 3 கேரக்டர் சொல்கிறாங்க. Jimmy, Dave, Jin. Jimmy, Dave, Jin இந்த 3 பசங்களும் நல்லாவே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் சும்மா இல்லாமல் நம்மள மாதிரி கேரக்டர் தான், ஏன்னா நானே இது மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரேடியாக அடித்தான், போய் சாக்கடைக்குள்ளே விழுந்துருச்சு. நம்மளால் குச்சியை விட்டு நோண்டு நோண்டு நோண்டுறாங்க, பாலை எடுக்க முடியல. கையை மட்டும் பார்க்குறேன், அப்பவும் எடுக்க முடியல. என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அங்கேருந்து இன்னொருத்தன் சும்மா இல்லாமல், டே மச்சான் இங்கே வாடா அப்படின்னு அங்கே கேட்காதீங்க. மச்சான் இங்கே வாடா, என்னமோ புதுசாக இப்போ காங்கிரீட் போட்டிருக்காங்கடா அப்படின்னா நம்ம பேரை நோட் பண்ணலாம்டா ஒருத்தனை ஜிம்மி, டேவ், சின் அப்படின்னு அவங்க 3 பேரையும் நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, திடீர்னு ஒரு கார் வருது. ஏய் பசங்களா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே வா அப்படின்னு ஒருத்தன் ஒரு கோட் ஷர்ட் போட்ட ஒருத்தன் கூப்பிட்றான். ஒரு ஒரு பேரில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உன் பேர் என்ன? சார் என் பேர் ஜிம்மி. உன் வீடு எங்கே இருக்குது? பக்கத்தில் தான் சார். சார் என் பேர் ஷின் சின் டேவிட். உன் வீடு எங்கே இருக்குது? 2 தெரு இல்லை சார். உன் பேர் என்ன? டேவ். உன் வீடு? சார் அது ரொம்ப தூரம். இவன் வில்லன் கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். சிரிக்க ஆரம்பித்தோன்னே என்னன்னு தெரியல, காரில் ஏறு. இல்லை புரியல, காரில் ஏறு, காரில் ஏறுறா. ஒருத்தன் ஃபக்கிங் கெட்ட வார்த்தையில் திட்டி அந்த பையனை அந்த காருக்குள்ளே அப்படியே தள்ளி விட்ருவான். அங்கே ஒரு வயசான கிழவன் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ புரியல. அடுத்தது சீனில் நம்ம டேவை அந்த ஊரில் இருக்க எல்லாருமே தேடுறாங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே தேடி தேடி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அந்த கடத்திட்டு போன ஒருத்தன் கேவாக இருப்பான். நம்ம டேவை அப்யூஸ் பண்ணுவான். அந்த அப்யூஸ்லேருந்து தப்பிச்சு நம்ம டேவ் ஓடியாந்துக்கிட்டு ஒரு வழியாக இன்னொரு சீனை காட்டுவாங்க. இப்போ நம்ம டேவ் எப்படி இருக்காரு, திடீர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு சீனை காட்டுவாங்க. நம்ம டேவ் ஒரு பாரில் இருப்பார்.
அந்த பாரில் ஒரு பொண்ணு என்ட்ரி ஆவாங்க. அந்த பொண்ணு வந்து ஜிம்மியோட பொண்ணு. இதுலேருந்து தான் கதை சூடு பிடிக்க ஆரம்பிக்கிறது. அன்றைக்கி டேவ் வீட்டு கதவை தட்டுவார். டேவை பற்றி நம்ம இந்த கேரக்டரை பற்றி சொல்லணும்னா, இந்த ஷாங்ஷாய் ரிடப்ஷன் அதில் ஒரு ஹீரோவாக ஒரு ஆக்டர் பண்ணியிருப்பார். அவர் தான் அதில் டேவ்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். பக்காவான கேரக்டர் ரோல். போயிட்டு அந்த பார்லேருந்து ரிட்டர்ன் ஆனவுடனே நைட்டு 12 மணி இருக்கும். வயிற்றுல ஏதோ ஒரு கீறல் வந்திருக்கு. ஒய்ஃப் என்னாச்சு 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 அப்படின்னா, போலீஸ் கால் பண்ணலாமா, போலீஸ் கால் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பேண்டேஜ் மட்டும் போட்டுக்கலாம்னா அவங்க ஒய்ஃப் பேண்டேஜ் போட்டுருவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இதிலிருந்து தான் யார் இந்த கொலைக்கு காரணம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஜிம்மியை ஒரு பக்கம் காட்டினா, ஜிம்மி ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கான். ஜிம்மிகிட்ட அவங்க பொண்ணு கடைசியாக நான் போயிட்டு வரேன் அப்படின்னு காருக்கு என்ட்ரி ஆனால் அங்கே கேட்டி இவளோட பேர் கேட்டி, அவளோட பாய் ஃப்ரெண்ட் இருப்பான். அவங்க ரெண்டு பேரோட இவ அந்த பப்புக்கு போயிருப்பான். கரெக்டாக அந்த சீனை பார்த்தீங்கன்னா, கேட்டி வந்து அந்த பப்பில் என்ட்ரி ஆவான். நம்ம டேவ் வந்து இங்கே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பான். அவன் ரிட்டர்ன் ஆயிடுவான். ஆனால் டேவு தான் கொன்றிருப்பான் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கே எல்லாருமே சொல்ல ஆரம்பிப்பாங்க. அடுத்த நாள் இன்னொரு கேரக்டரை காட்டுறாங்க. நம்ம ஷீன் தான். ஷீன் இப்போது ஆர்பிஐ சிபிஐயில் ஒரு பக்காவான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக ஒரு காகுல்ஸை போட்டுக்கிட்டு நம்ம தலைவன் என்ட்ரி ஆவார். இவரை நம்ம பழைய ஹாலிவுட் படத்துலலாம் நிறையாவே பார்த்துருக்கலாம். ஒரு ஸ்மார்ட்டஸ்ட்டு காயாக என்ட்ரி ஆவார். கூட வந்து ஒரு பிளாக் மேன் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன தான் நடந்திருக்கு இந்த கொலை, எப்படி நடந்துச்சு, யார் அப்படின்னு கேட்டால், ஷின் இது நம்ம ஜிம்மி, உங்கள் ஜிம்மியோட நம்ம ஜிம்மி வந்துட்டு கற்று கத்துன்னு கத்துறாரு. கூட வந்து சொந்தக்காரங்கெல்லாம் கூட்டி வந்துக்கிட்டு என்ன பண்ணுறது, என் மகளை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், அவளுக்கு 19 வயசு, அவளுக்கு 19 வயசு, அவளுக்கு கொல்லணும்னு நினச்சோன்னு எவனுக்கு அந்த இது வந்துச்சு அப்படின்னு அழுகையா கொட்டி தீர்த்து எறிகிறாரு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நம்ம சீனு முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்டை விசாரிக்கிறாங்க, அவங்க கூட இருக்க எல்லாரையுமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க, கூட அந்த பொண்ணுங்களை விசாரிக்கிறாங்க. அன்றைக்கி என்னாச்சு? அன்னைக்கு ஒன்றும் இல்லை சார், நாங்கள் பாருக்கு போயிருந்தோம், அதுக்கப்புறம் ரிட்டன் நாங்கள் வந்துட்டோம். ஆனால் அவள் பாய் ஃப்ரெண்டு தான் சார் இருந்தான் அப்படின்னா, பாய் ஃப்ரெண்டு பார்த்தா அவள் என்னை விட்டு போயிட்டா. அஞ்சரடா நம்ம வாரணமாயிரத்தில் வர அவள் அஞ்சரடா, என் அஞ்சரடா மச்சான் அவன், அது மாதிரி நம்ம அதில் அந்த கிட்டியோட பாய் ஃப்ரெண்டு வீட்டில் உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருப்பான். அவனும் விசாரிப்பாங்க. சரி அன்னைக்கு போனேன், அவள் எப்படி செத்தா, உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா அப்படின்னு நம்ம ஜீன் விசாரிச்சுக்கிட்டு இருப்பார். ஒன்றும் சொல்லலை சார், கூட என்னையும் கூட்டிகிட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், நான் தனிமையில் கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவன் அழுவாத குறையாக பண்ணிக்கிட்டு இருப்பான். இது சார் என் வீட்டில் ரெண்டு என்னோடய தம்பிங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிருப்பான். இது ஒரு பக்கம் கதை நகர்ந்துக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம டேவை காட்டும்போது நானே இந்த டேவு தாங்க இந்த கொலையை பண்ணியிருப்பான் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த கொலையை பண்ணது வேறு யார்? கடைசியில் ஒரு விஷயம் சொல்லுவேன், இது உங்களுக்கே ஒரு வித்தியாசமான யோசனையாக இருக்கும். நம்ம டேவ் வழக்கம் போல் வீட்டில் இருக்கார், வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் நடவடிக்கை ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா டேவ் வந்து ஜிம்மி அவங்க பொண்ணோட டெத்துக்கு போயிருக்க மாட்டான், வீட்டிலேயே தான் இருப்பான். எல்லாருமே விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருமே நம்ம ஜிம்மியெல்லாம் சரக்கு அடிச்சுட்டு என் பொண்ணு போயிட்டா, என் பொண்ணு போயிட்டா அப்படின்னு டேவை அடிக்கடி பார்த்துட்டு புலம்பிக்கிட்டு இருப்பான். ஆனால் நம்ம ஜிம்மிக்கு ஒரு எண்ணம், என் பொண்ணை கொன்னவனை என் கையால் கொல்லணும், அவளுக்கு 19 வயசு பொண்ணை கொன்றிருக்கான், அவனை என் கையால் கொல்லணும் அப்படின்னு அந்த வெறியோட பண்ணிட்டு இருப்பான். இந்த சீன்லாம் சொல்லும் போது அந்த மூஞ்சியில் அந்த ட்ராமா தெரியுங்க. ஏன்னா நான் ரீசெண்டாக பார்த்த க்ரைம் த்ரில்லர்ஸில் பெருசாக ட்ராமா இல்லை. ஏன்னா ஒரு சில அழுகிற சீன்ஸ்னே பெருசாக இல்லை, சைக்கோட்டிக்காக தான் இருந்துச்சு. ஆனால் அவர் என் பொண்ணு கொன்னுட்டாங்க, என் பொண்ணு கொன்னுட்டாங்க, I got missing my daughter Katie Katie அப்படின்னு வரும்போது அந்த கண்ணெல்லாம் அப்படியே கலங்கும். அந்த ட்ராமா அப்படியே நல்லா இருந்துச்சு. ஏன்னா ட்ராமாட்டிக்காக நம்ம எதுவுமே அதிகமாக பார்க்கல. ஆனால் இதில் ட்ராமாவை அப்படியே கண்ணில் காட்டினாங்க. நம்ம ஜிம்மி ஆகட்டும், டேவ் ஆகட்டும். டேவை பற்றி ஒரு சீன் சொல்லணும்னா இதில் அப்படியே கதை நடந்துக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு 12 மணிக்கு என்ன ஆச்சு, அன்னைக்கு 12 மணிக்கு என்ன ஆச்சு, நான் அப்போது நான் தான் கேட்டியை கொண்டிருப்பேன் நினைக்கிறியா, கேட்டி நான் தான் கொண்டிருப்பேன் நினைக்கிறியா, அப்படியே ஒரு சின்னூண்டு ஸ்மைல் வர மாதிரி இருக்கும். இல்லை நான் கொல்லலை, நான் கொல்லலை, நடந்தது வேற அப்படின்னு. அப்போ நீங்கள் அவள் என்ன கேட்பானா, நீங்கள் கொலை பண்ணியிருக்கீங்க, கொலை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு சீனில் ஆமான்னு சொல்லிடுவான். ஆனால் அவன் கொலை பண்ணது வேற ஆளை, வேறு ஒருத்தனை கொலை பண்ணியிருப்பான். அது நம்ம டேவோட ஒய்ஃபு நம்ம ஜிம்மிகிட்ட போய் இவரோட நடவடிக்கை சரியில்லை, அன்றைக்கி 12 மணி இருக்கும், நான் அதை, ஏன்னா இவங்க 3 ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நடக்கிற கதை தான். ஏன்னா அந்த போலீஸ்மேன் அந்த சிபிஐ வந்து இவங்க 3 மொதல் கதையோட ஓப்பனிங்கில் 3 பேர் காட்டுவாங்க. அவங்களுக்கு அடுத்து என்ன நடக்குதுங்கிறது தான் இந்த கதையை அப்படியே நகர ஆரம்பிக்கும். இதை தான் டேவோட ஒய்ஃபு வளரிடுவா. வளரினோடனே நம்ம ஜிம்மிக்கு ஒரு டவுட்டு கிளம்ப ஆரம்பிக்குது. இது இன்னொரு பக்கம் இருக்க நம்ம சீன்ஸ் கரெக்டான ஆளை ஒரு வழியாக சுற்றி முடிச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. சரி, இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, இன்னொரு பக்கம் அப்போ டேவ் தான் முக்கியமான கொலை பண்ணியிருக்கானா, அவன் தான் பண்ணியிருக்கானா, அவன் தான் பண்ணியிருக்கானா அப்படின்னு இந்த கதை அப்படியே ஃப்ரேம் போகும். ஆனால் டேவ் அந்த கொலையை பண்ணவே இல்லை. ஜிம்மி சரக்கெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு ஏன்டா மச்சான் என் பொண்ணை கொன்ன, அவள் உனக்கு பொண்ணு மாதிரி தானடா, அவளுக்கு 19 வயசு இருக்கும், எதுக்கு கொன்ன, ஏன் கொன்ன, கூட இருந்த அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாம் இவன் தான் கொண்டு இருப்பான், பேசிக்கிட்டு இருக்காத, போட்டு தள்ளு போட்டு தள்ளு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவன் 5 நிமிஷம் பேசிக்கிட்டு இருப்பான். ஏன் கொன்ன? இல்லை ஜிம்மி நான் கொல்லலை. அப்போ 12 மணிக்கு ஏன் வயிற்றுல என்ன அது கத்திக்கிறல் அப்படின்னு கேட்டால் நடந்தது வேறு. நான் எனக்கு சின்ன வயசில் என்னை ஒருத்தன் கடத்தினான், அதே மாதிரி இன்னொரு பையனை அன்னைக்கு ஒருத்தன் கடத்தினான். அவனை அந்த சின்ன பையனை காப்பாற்ற அவனை அடிக்கிற நிலமை வந்துச்சு. அடித்தேன், அவன் பதிலுக்கு கத்தி வச்சு கீறினான். அதனால தான் அவனை தான் அடிச்ச அடியில் மறுநாள் அவன் செத்துட்டான் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. அதுதான் காரணம் அப்படின்னு சொன்னால், பொய் சொல்லாத பொய் சொல்லாத, என் கேட்டியை நீ கொன்னுட்ட, என் கேட்டியை நீ கொன்னுட்ட, கொன்ன ஒன்ன கன் எடுத்துட்டு டப்புன்னு போட்டுருவான். இதெல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு கடைசியில் அந்த பொண்ணோட கேட்டியோட பாய் ஃப்ரெண்டு தான் பக்கா சைக்கோ. அவன் தான் மெயின் வில்லனே, அவன் தான் கொன்றிருப்பான். அப்போ அவன்கிட்ட இருந்து ஒரு வழிக்கு துப்பாக்கியை பிடுங்கி நம்ம சீன் வந்து இப்போ கடைசி எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு விடியலை காட்டுவாங்க. ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்டிவலில் ரெண்டு பேரும் கண்ணை பார்த்துட்டு உன்னை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நம்ம சீன் காட்டிட்டு இந்த ஸ்டோரிஸ் எண்ட் அப்படின்னு முடிச்சிருவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த படம் எப்படி இருக்குது, இதில் என்ன நிறைகள் சொல்லலாம், என்ன குறைகள் சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், இந்த படத்தை நம்ம குறைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த படத்தை பார்க்க பொறுமை வேணும், கண்டிப்பாக பொறுமை வேணும். ஆச்சி டிப்டிட்ட கேட்டேன், அந்த தலைவன் தான் இது 8வது லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு போட்டு விட்டான். ஆனால் இந்த படம் நல்லாவே புரியும், நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராகவே புரியும். இந்த படத்துக்கு நான் எவ்வளோ கொடுப்பேன்னா 9க்கு 9 கொடுப்பேன். 9க்கு 9 கொடுப்பியா? இதுக்குள்ளே முன்னாடி உள்ள படத்துக்கெல்லாம் என்ன 8க்கு 10க்கு 8 தானடா கொடுத்தேன், இதுக்கு மட்டும் ஏன்டா 9க்கு 9 கொடுப்பேன் அப்படின்னா, சில படங்கள் நம்ம கிரைம் த்ரில்லர்ஸ்னு காட்டுறது பெரிய அப்படி இப்படி இப்படி வில்லன் அப்படின்னு காட்டுறது பெரிய விஷயம் இல்லை. எளிமையாக புரியணும், அது புரிகிறது தான் ரொம்ப முக்கியம். அது கொஞ்சம் ஃப்ரெண்டுக்குள்ளே ஒருத்தன் இருக்கான், அந்த ஃப்ரெண்டே கொல்றான் அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சிச்சு எல்லாருனாலையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இது 2 ஆஸ்கார் வாங்கியிருக்கு, best actor and best direction அப்படிங்கிறதுக்கு 2 ஆஸ்காரை வாங்கியிருக்கு. நம்ம கிளின்ட் ஈஸ்ட்வுட்டோட தரமான சம்பவம். அடுத்து டேவிட் ஃபின்ச்சர் இல்லை கிளின்ட் ஈஸ்ட்வுட்லேயே வேறு ஏதாச்சும் படங்கள் கொஞ்சம் லேட்டடாக பண்ணுவோம். நம்ம டார்க் சைட்லேயே இந்த கோஸ்ட் ஹண்டிங் அண்ட் ஈவில் ரிலேட்டடானது, இந்த இறைவு ஆண்டவர்களுக்கும் சாத்தானுக்கும் இடையான போர் பல ஆண்டுகளாக நடந்து கொண்டே இருக்கிறது, அதை ஒரு தூய சிலுவை காத்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி இந்த கிறிஸ்டியன் ரிலேட்டடாக அது மாதிரி இந்த கோஸ்ட் அட்வென்ச்சர், பேய்களின் வேட்டை, பேய் எதிர்த்து போராடுறது, பவர்ஃபுல், அது மாதிரி இந்த டார்க் சைட்லேயே வேறு மாதிரி இது கிரைம் த்ரில்லர்ஸை விட்டுட்டு இது மாதிரி சைடு கொஞ்சம் லேட்டராக ட்ரை பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. நான் இன்ஸ்டாவில் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பேன். எம்எஸ் தமிழ்னு தட்டி விட்டால் நம்மளோட ஸ்குவாடில் சேர்ந்துடலாம். இது உங்களால் உங்களை எம்எஸ் தமிழோட சினிமேட்டிக் யூனிவர்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க.
அடுத்து இன்னொரு ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம். Love you guys.